வணக்கம் வணக்கம். ஹாய் சிஸ்டர் சொல்கிறாங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. லைக் போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் ராம் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம ராஜி. நலமா ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராஜி. ராம் ப்ரோ விஜி வணக்கம் ராஜி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. வணக்கம் ராஜி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. ராம் ப்ரோ சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர். நான் நலம், நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க. நலமா ராஜி அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தம்பி ராமகிருஷ்ணன் தம்பி. நான் நலம் ப்ரோ, நீங்கள் நலம் தானே அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராஜி. நலம் நலமறிய ஆவல் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜி. சூப்பரு. குதிரைவாலி சாப்பிட்டேன் ராஜி, நீங்கள் என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. பப்பாளி எங்கிருந்தாலும் உடனடியாக பாக்கியக்கா லைவுக்கு வரவும் அப்படின்னு கூப்பிடுறாங்க நம்ம ராஜி சிஸ்டர். பொங்கல் அப்படிங்கிறாங்க. குதிரைவாலி அரிசி பொங்கல் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. குதிரைவாலி சாப்பிட்டா சூப்பராக இருக்குமே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நான் வந்து கத்திரிக்காய் குழம்பு அப்படிங்கிறாங்க நம்ம ராஜி. கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்காங்களாம்.
ஆமாம் சிஸ்டர், சூப்பராக இருக்கும்னு இருக்காங்க. நானும் திணை பொங்கல், குதிரைவாலி பொங்கல்லாம் போடணும். என்னோட பன்னீர் பாக்கியலட்சுமி சேனலில் போடணும். எல்லாம் வச்சுருக்கேன், பட் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அது ஒவ்வொரு நேரம் உணவுக்கு நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. குதிரைவாலி திணையிலலாம் வந்து நம்ம உரமாக போடுறதே வந்து நம்ம ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி இதுகளை தான் விழுகிற மக்கிற ஒரு குப்பைகள் தான் நம்ம போடுறது அதில். அதனால நல்லாவே இருக்கும். யாரோ கூப்பிட்றாங்க, என்னன்னு பார்த்துட்டு. ஒரு ஹெல்த்தியான உணவும் கூட. நம்ம நெல்லரிசி சாப்பாட்டில் வந்து மகசூல் அதிகமாக இருக்கணும், பூச்சி விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிலலாம் கூட நம்ம மருந்துகள் போட்டு விளைய வைக்கிறாங்க. ஆனால் நம்ம கம்பு, சோளம், கேழ்வரகு, திணை, குருதவாளி இதிலெல்லாம் வந்து எந்த ஒரு உரமும் எனக்கு தெரிஞ்சு போட்டதில்லை. இப்போ விவசாயத்துக்காக போடுறாங்களே என்னவோ, நாங்கள் வந்து நம்மளுக்கு வந்து மானாவாரி நிலம் தானே, வானம் பார்த்த பூமி. மழை பெய்கிறப்ப நம்ம விவசாயம் பண்ணிக்கிறது தான். மழை அந்த நேரத்தில் அப்புறம் பனி கொஞ்சம் இப்படி இருக்கிறதுல வந்து அந்த ஈரப்பசத்துலேயே நம்மளுக்கு விளையிறது தான். அதனால நம்ம எருவாக போடுறது உரம்தான் வந்து எருவு தான் நம்மளுக்கு இந்த இதுக்கெல்லாம் உரம். அதுக்காக எனக்கு அந்த மருந்துகள் இல்லாமல், இங்கிலீஷ் மருந்துகள் இல்லாமல் அந்த மருந்துகளை நம்ம மாட்டு சாணம் இதுகளை போட்டு தான் அங்கிட்டு விளைய வைக்கிறது. ரெண்டாவது வந்து வேப்பந்தழையெல்லாம் நிறையா கொட்டும். இப்போ.